அன்பர்களுக்கு வணக்கம். இல்லை இல்லை இல்லை, அன்பர் இல்லை, ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். ஏன்னா எல்லார்கிட்டேயும் இப்போது அன்பு இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஆத்மா இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால் நம்ம எல்லோரும் ஆத்ம நண்பர்கள், அன்பர்கள்னு சொல்லலாம். அதை விட உயர்ந்த உண்மைன்னா ட்ரூத்து அப்படின்னா ஆத்ம நண்பர்கள். ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும். ஒரு 20 நாளுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு நண்பர் வந்து கேட்டார், சார் கடவுள் இருக்கிறாரா இல்லையா சார் அப்படின்னு. என்னால் அதுக்கு ஒரு வரியில் பதிலை சொல்ல முடியல. நான் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணேன், பட் அவர் புரிஞ்சிக்கிற இதில் இல்லை. ஒரு வார்த்தையில் பதில் சொல்லுங்கள் சார், ஏன் சார் இவ்வளோ சுற்றி பேசுகிறீங்க அப்படின்னாரு. என்னோட இன்கேப்பபிள்னஸ், ஒரு வார்த்தையில் சொல்ல முடியல, அவருக்கு விளக்க முடியலன்றதுனால இந்த பகிர்வு தேவைப்பட்டது. அன்றைக்கி சொல்ல முடியல சரியா, இன்றைக்கி சொல்கிறேன். கடவுள் இருப்பது உண்மை, சத்தியம், நிதர்சனம். ஏன்னா இப்போது வந்து வேர்ல்டு பாப்புலேஷன் I think 834 கோடி இருக்குது. இவ்வளோ பாப்புலேஷனில் அவர் கேட்ட கேள்வி இதில் வந்து அட்லீஸ்ட் ஒரு 75% ஜனங்களுக்காவது, அதாவது ஒரு 7 லட்சம் 700 கோடி பேருக்காவது அட்லீஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும். அந்த 834 கோடி ஜனங்களோட சார்பாகவும் சொல்லிக்கிறது என்னென்னா, கடவுள் இருப்பது உண்மை. ஆனால் ஒரு டிஸ்க்ளைமர். என்ன டிஸ்க்ளைமர்னால், நீங்கள் நினைக்கிற மாதிரி கடவுள் இருப்பார் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. கடவுள் இருப்பது உண்மை, சரிப்பா உண்மை. இன்றைக்கி இதை தெரிஞ்ச விஷயம் தானே, இது என்ன பெரிய நீனும் புதுசாக வந்து சொல்ல போகிற அப்படின்றதுன்றது இல்லை. ஜனங்க வந்து இருக்காங்க, கடவுள் இருக்காருன்னு நம்புகிறாங்க. ஓகேங்களா? நம்பிக்கையினால் கடவுள் இருப்பது நம்பிக்கையினால் வாழறாங்க. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு கடவுளை வந்து நீங்கள் வந்து இருக்கிறது உண்மையா அப்படின்னு நான் கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஏ, நான் இருக்கிறது சத்தியம்ப்பா, எனக்கு தான் தெரியுது. அந்த மாதிரி கடவுள் இருப்பதும் உண்மைன்னு நீங்கள் இருக்கிறத நீங்கள் நம்புறீங்களா, இல்லை உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டாக்கா, நான் இருக்கிறது எனக்கு தெரியுதா நம்புறேனாவா? நான் நம்பலாம் இல்லை, நான் இருக்கிறேன் அப்படின்னு உங்களால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். அதே மாதிரி கடவுள் இருப்பது உண்மைன்னு என்னாலையும் ஆணித்தரமாக காட்ட முடியும். ஆனால் அதுக்கு வந்து உங்கள் கிட்ட இருக்கிற நம்பிக்கையாக இருக்கட்டும், இல்லை தீவிரத்தன்மையாக இருக்கட்டும், இல்லை ஒரு தாபம் வேட்கை அப்படி இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது வந்து தீவிரமாக இருக்கணும். அதை கண்டிப்பாக உணரணும்ப்பா, நான் கடவுள் இருக்கிறத பார்க்கணும்ப்பா அப்படின்னு தீவிர தாபம் இருக்கிறவங்க வேணால் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு பிராப்தம் இருந்தால், எல்லாம் அனுகூலமாக இருந்தால் அதை நீங்களும் கடவுளோட தரிசனத்தை பெறலாம். ஆனால் டிஸ்க்ளைமர் நான் ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் யோசிச்சுக்கிங்க. இது வந்து இன்னொன்று விஷயம், எனக்கு நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, எல்லாம் தெரிஞ்சு போச்சுப்பா, கடவுள் இருக்கிறது எனக்கு தெரியும்ப்பா. சரி, நம்ம வந்து ஜாவா தெரிஞ்ச மாதிரி, C++ தெரிஞ்ச மாதிரி, மல்டிமீடியா ஏஐலாம் தெரிஞ்ச மாதிரி, கோடிங்லாம் தெரிஞ்ச மாதிரி கடவுள் இருக்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு இதுக்கு 10ஓட 11 இருக்கட்டும், தெரிஞ்சுக்கிறதுல என்ன இப்போ அப்படின்றதுல வேண்டாம். உண்மையான தீவிர தாபம் இருந்தால் உங்களுக்கு கிட்டும். அது கிரேஸ் வந்து கடவுளோட கிரேஸும் கிடைக்கும், இதாகும். ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய அடி இடி மின்னல் எல்லாம் வந்து நொந்து நூலாக போயிட்டிங்கன்னா வேறு போக்கிடமே இல்லை வேறு அப்படின்ற மாதிரி இருந்தாக்கா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து மனசே வந்து இலக்கி போயிருக்கும், பார்த்துடலாம்பா அப்படின்னு. அவங்க எலிஜிபிள். மனசால் இதால் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா தயவு செஞ்சு அப்ரோச் பண்ணிடாதீங்க. ஏன்னாக்கா இது எப்படின்னா சூர்யா மாதிரி சூரியன் கிட்ட, சூரியன் வந்து சூரியனால் நம்ம இங்கே இருக்கிறதுக்கு, பூமியில் வாழறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சரி, சூரியன் பக்கத்தில் போய் பார்க்கலாம் அப்படின்றது வந்து என்றைக்குமே நீங்கள் நினச்சிடாதீங்க. என்ன ஆகும்? நம்ம ககன்யான் போகலாம், மங்கள்யான் போகலாம், நிலாவுக்கு போகலாம், செவ்வாய் கிரகத்துக்கு போகலாம். ஆனால் சூரியன்கிட்ட போகிறதுக்குன்றது வந்து இன்னும் சயின்ஸு இப்போ பெரிய பெரிய சயின்டிஃபிக் இதுவே வந்து அதோட எவ்வளோ இவ்வளோ 1000 கிலோமீட்ரு பூமியை விட்டு சூரியனை அங்கே போய் நின்று சூரியனை பார்க்கணும்னு சொல்லலாம், வேணாம் சொல்லலாமே தவிர சூரியன் கிட்ட போக முடியாது. அதனால் அப்படி போனால் என்ன ஆகும் தெரியும், எரிஞ்சிடும். அதனால் இது கிண்டல் கேலிலாம் இல்லை. இது this is not a joke. அவ்வளோ சீரியஸ்னஸ், அவ்வளோ ஆணித்தரமாக ஆழ்ந்த சத்தியம். யாருக்காவது இப்படி ஏதாவது இருந்ததுன்னா அப்ரோச் பண்ணால் நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. அதுதான் சொன்னேன் நான், ஆத்ம நண்பர்கள் நம்ம. உங்ககிட்டயும் இருக்குது ஆத்மா, என்கிட்டயும் இருக்குது ஆத்மா. இந்த ஆத்மாவை இதான்பா ஆத்மா, இதான்பா கடவுள் அப்படின்றது காட்டுறதுக்கு மட்டும்தான் இது பண்ண முடியும். அந்த தரிசனம் உங்களுக்கு கிடைக்கிறதுனா கூட உங்களுக்கு பிராப்தம் இருக்கணும். ஏன்னா அந்த நிலையில் நீங்கள் இருக்கணும், அவ்வளோதான். நன்றி. பிராப்தம் இருந்தால் சந்திப்போம். நன்றி.